தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜய் கடந்த ஆண்டு பிப்ரவரி மாதம் கட்சி தொடங்கினார். கட்சி தொடங்கிய போதே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் தான் இலக்கு என திட்டவட்டமாக அறிவித்தார். அதை நோக்கியே தனது நகர்வுகளை மேற்கொண்டு வருகிறார் விஜய். சட்டமன்ற தேர்தலில் தங்களுடன் கூட்டணி வைக்கும் கட்சிக்கு ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு வழங்கப்படும் என்றும் விஜய் தெரிவித்திருந்தார். மேலும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட சில கட்சிகளை கூட்டணிக்கு இழுக்கும் முயற்சிகளும் நடைபெற்றன. ஆனால் அது பெரிதாக கை கொடுக்கவில்லை. இந்நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளரும் ஜன்சுராஜ் கட்சியின் தலைவருமான பிரசாந்த் கிஷோருடன் கைகோர்த்துள்ளார் விஜய். தமிழக வெற்றி கழகம் தலைவர் விஜய், பொதுச் செயலாளர் ஆனந்த், தவெக தேர்தல் பிரிவு மேலாண்மை பொதுச் செயலாளர், தவெக தேர்தல் வியூக வகுப்பாளர் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோருடன் பிரபல தேர்தல் வியூக வகுப்பாளர் பிரசாந்த் கிஷோர் சந்தித்து ஆலோசனை நடத்தினார். இரண்டாயிரத்தி பதினான்கு மக்களவை தேர்தலை முன்னிட்டு பாஜகவை, குறிப்பாக Modi யை பிரதமர் வேட்பாளராக நாடு முழுவதும் உள்ள மக்கள் மத்தியில் கொண்டு செல்ல பணியாற்றியதும் பிரசாந்த் கிஷோரின் ஐபேக் நிறுவனம். அது முதல் இந்திய அரசியலில் தேர்தல் வியூகம் வகுப்பாளர் என்ற சொல் பிரபலமடைய தொடங்கியது. அதேபோல் ஐபேக் நிறுவனமும் பிரபலமானது. பாஜக தொடங்கி காங்கிரஸ் மட்டுமில்லாமல் பல்வேறு பிராந்திய கட்சிகளுக்கும் இந்த நிறுவனம் தேர்தல் பணியாற்றியுள்ளது. இந்த நிறுவனத்தில் பணியாற்றி பிரிந்து சென்றவர்கள் தனித்தனியாக தேர்தல் வியூகம் வகுக்கும் நிறுவனங்களை தொடங்கி நடத்தி வருகின்றனர். தமிழ்நாட்டில் திமுகவுக்காக பணியாற்றிய ஐபேக் நிறுவனம் சுமார் முன்னூறு கோடிக்கும் மேல் கட்டணமாக பெற்றதாக அப்போதைய தகவல்கள் வெளியாகின. சில ஆண்டுகளுக்கு முன்னர் ஐபேக் நிறுவனத்தை தன்னுடன் பணியாற்றியவர்களிடம் வழங்கிய பிரசாந்த் கிஷோர் பீகார் அரசியலில் கவனம் செலுத்த தொடங்கிவிட்டார். திமுகவுக்கு பிரசாந்த் கிஷோரை அறிமுகம் செய்து வைத்தது ஆதவ் அர்ஜுனா தான் என்றும் அவரது ஆதரவாளர்கள் கூறுகின்றனர். திமுக தலைமைக்கு நெருக்கமானவர்களுடன் ஏற்பட்ட மன வருத்தம் காரணமாக ஆதவ் அர்ஜுனா திமுக பக்கம் இருந்து நகர்ந்து விசிகாவில் இணைந்து துணை பொதுச் செயலாளராக பணியாற்றினார். விஜயின் அரசியல் வருகைக்கு பின்னர் விசிகாவிலிருந்து விலகி தவெகவில் இணைந்து அங்கு முக்கிய பொறுப்பை பெற்றுள்ளார். இது ஒரு புறம் இருக்க, அக்டோபர் மாதம் விஜய் கட்சியின் மாநாடு நடைபெறுவதற்கு முன்பாகவே பிரசாந்த் கிஷோர் விஜயுடன் பேச்சுவார்த்தைக்கு முயற்சித்ததாக கூறப்படுகிறது. அப்போது நடைபெறாத சந்திப்பு ஆதவ் அர்ஜுனாவின் என்ட்ரிக்கு பிறகு நடைபெற்றுள்ளது. இந்நிலையில் பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த், ஆதவ் அர்ஜுனா மற்றும் ஜான் ஆரோக்கியசாமி ஆகியோர் தமிழக வெற்றிக் கழகம் கட்சியின் தலைவர் விஜயை சந்தித்துள்ளனர். அப்போது பிரசாந்த் கிஷோர் அளித்த அறிக்கையையும் விஜயிடம் வழங்கியுள்ளனர். அந்த அறிக்கையில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு பதினைந்து முதல் இருபது சதவீத வாக்குகள் கிடைக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கு முன் வாக்கு சதவீதத்தை அதிகரிக்க தேவையான ஆலோசனைகள், எந்த பகுதியில் தமிழக வெற்றிக் கழகம் கட்சிக்கு அதிக வாக்குகள் உள்ளன, எந்த வயதினர் தவெக வாக்காளர்களாக உள்ளனர் என்பது குறித்தும் பிரசாந்த் கிஷோரின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியானது. இந்நிலையில் பிரசாந்த் கிஷோர் ஊடகம் ஒன்றுக்கு பேட்டியளித்துள்ளார். அதில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்வது தொடர்பான விஜயின் வியூகங்களை தெரிவித்துள்ளார். அதன்படி வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் கட்சி தனித்து போட்டியிட உள்ளதாக தெரிவித்துள்ளார். மேலும் விஜயுடன் கூட்டணி வைக்க அதிமுக விருப்பம் தெரிவித்ததாகவும், ஆனால் விஜய் தனித்து களம் காண முடிவு செய்துள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று ஆட்சி அமைப்பார் என்றும் பிரசாந்த் கிஷோர் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். விஜய் கட்சி ஆரம்பித்ததில் இருந்தே திமுக மற்றும் பாஜகவை தான் கடுமையாக விமர்சனம் செய்து வருகிறார். ஆனால் இதுவரை ஒருமுறை கூட அதிமுகவை விமர்சிக்கவில்லை. இதனால் சட்டமன்ற தேர்தலில் இரண்டு கட்சிகளும் கூட்டணி அமைக்கும் என எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் கூட்டணி அமைக்கும் திட்டம் இல்லை என பிரசாந்த் கிஷோர் தெரிவித்துள்ளது குறிப்பிடத்தக்கது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.